அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. அருப்புக்கோட்டையில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்ல கூட்டம். சீ வாட்டருக்குள்ளே மீனெல்லாம் செட் பண்ணி நம்ம உள்ளே போகிற மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா கலர் கலர் ஃபிஷ்ஷாக இந்த மாதிரி டேங்க்கில் வச்சு ஃபுல்லாக நம்ம போகிற என்ட்ரன்ஸ் வழியெல்லாம் வச்சுருந்தாங்க. சைடில் நல்லா நிறைய ஃபிஷ் இருந்துச்சு. இந்த மாதிரி அழகழகாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா அழகழகாக இருந்துச்சு மீனெல்லாம். ஒவ்வொரு டேங்க்லேயும் ஒவ்வொரு வகையான ஃபிஷ்ஷு போட்டிருந்தாங்க. இது என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரில, பாம்பு மாதிரியே இருந்துச்சு. நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு ஃபிஷ்ஷு. இது இறால் ஃபிஷ் வச்சுருந்தாங்க. நல்லா எல்லோ கலரில் ஃபிஷ்ஷும் இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக orange colour fish, yellow colour ஃபிஷ்ஷும் இருந்துச்சு. நல்லா பெருசு பெரிய மீனும் இருந்துச்சு. இது உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி ஃபுல்லாமே ஃபிஷ்ஷு தான். இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் ஃபுல்லாக ஃபிஷ் வச்சுருந்தாங்க. நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தான் நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி எல்லாம் உள்ளே போய் பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த சைடும் அந்த சைடும். இதுதான் பொருட்காட்சி ஃபுல்லும் ஓவர்வியூ. உள்ளே நல்லா விளையாடுறதுக்கு நிறைய வச்சுருந்தாங்க. சின்ன பசங்க விளையாடுறதுக்கு, பெரிய பசங்க விளையாடுறதுக்கு நல்ல ஜெயிண்ட் வீல் எல்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன பசங்க விளையாட்டு பொருள், நம்ம வாட்ச் கடை, அதுக்கப்புறம் வளையல், நம்ம கேர்ள்ஸ் ஸ்கூலில் எல்லா ஐட்டங்களுமே வச்சுருந்தாங்க. வளையல், அழகழகான கம்மல், கிளிப்பு எல்லாம், பேண்டு இந்த மாதிரி மாட்டுறது எல்லா பொருளும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபுல்லும் இந்த பக்கம் ஃபுல்லாக 90 கிட்ஸ் மிட்டாய் வச்சுருந்தாங்க. எல்லா வகையான மிட்டாய்களும் இருந்துச்சு. எல்லா வகையான மிட்டாய்களும் நல்லா வாங்கி சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்பளம், எல்லா வகையான அப்பளமும் வச்சுருந்தாங்க. வாங்கி நம்ம என்ஜாய் பண்ணலாம். இது 30 ரூபா. ஒரு 5 பால் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாலில் எவ்வளோ வருதோ கவுண்டிங்கில் நம்மளுக்கு எந்த ப்ரைஸ் விழுகுதோ அந்த கவுண்ட் பண்ண இதில் பொருள் கொடுப்பாங்க. இது நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. நான் ஒரு டிக்கெட்டு 30 ரூபா. ஸ்மோக்கிங் பிஸ்கட் வச்சாங்க. பிஸ்கட்டில் நம்ம சாப்பிட்டோன்னா வாயிலேருந்து புகையாக வர மாதிரி பிஸ்கட் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டா நல்லா புகையாக வரும். இந்த மாதிரி கையில் வச்சுருந்தாலும் புகையாக வரும் பிஸ்கட்டு. இது ஒட்டகம் வச்சுருந்தாங்க. ஒட்டக ரைடு, எல்லாம் ஒட்டக ரைடில் ஒட்டகத்தில் ஏறி போகணும், ஒரு ரைடு போடுற மாதிரி ஒட்டக ரைடு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சின்ன பசங்க பலூனு கலர் கலராக லைட் எரிஞ்சு பலூனும் வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு பானிபூரி, அப்பளம், டெல்லி அப்பளம், அப்புறம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது ஜெயிண்ட் வீல் வச்சுருந்தாங்க. நல்லா சுற்றிட்டு ரொம்ப நாள் கழித்து பொருட்காட்சி போனது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
சின்ன பசங்க விளையாடுற பலூனு, அது மேலே ஏறி ஜம்ப் பண்ணி சருகி விளையாடுறது எல்லாம். இது தண்ணி நிரப்பி வச்சுருக்காங்க. அதில் கப்பலில் நம்ம சின்ன பசங்க விளையாடுற மாதிரி நல்லா சுற்றிட்டே போகிறது, ஜம்ப் பண்ணுறது, குதிச்சு குதிச்சு விளையாடுறது. ஒவ்வொருக்கும் உள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு 60 ரூபா. உள்ளே ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக காசு கொடுத்து போகணும். இதுவும் ஜாலியாக தான் இருந்துச்சு. இது ட்ரெயினு. ட்ரெயினில் டிக்கெட்டு 70 ரூபா. எடுத்து நம்ம ட்ரெயினில் நல்லா சுற்றிட்டே வரோம். ஒரு 6-7 ரவுண்டு. இதில் போனால் தலையே சுற்றிரும், அந்தளவுக்கு இருக்கும். இது குட்டி பசங்க விளையாடுறது, ராக்கெட் வச்சுருந்தாங்க. இது பைக்கு, பைக் ரைடு. சின்ன பசங்க இதுவும் சுற்றி விளையாடுறது தான். இது காரு, இதுவும் சின்ன பசங்க விளையாடுறது தான். சின்ன பசங்களுக்கும் நிறைய விளையாட்டு இருந்துச்சு, பெரிய பசங்களுக்கும் நல்லா விளையாடுறது இருந்துச்சு. இது சின்ன பசங்க விளையாடுற ட்ரெயின். இது குதிரை, குதிரையில் குதிரை ரைடு போகிறதுக்கு வச்சுருக்காங்க. பஞ்சு மிட்டாய் இருந்துச்சு. பஞ்சு மிட்டாயி, பாப்கார்ன் எல்லாம் விற்றாங்க. நல்லா பாப்கார்ன் விற்றாங்க. சின்ன பொருட்காட்சி தான், ஆனால் நல்லா இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. என்ட்ரன்ஸ் ஆகிற வரையில் நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. நல்லா பொருட்காட்சின்னு ஃபுல்லாக சீ ஃபுட் இதில் வச்சு நல்லா வச்சுருந்தாங்க. இது வெளியே இருந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி.